திட்டக்குடி தொகுதியில் விரைவில் பத்தாயிரம் பேர் பணிபுரியும் வகையில் தொழிற்சாலை அமைக்கப்படும் என சி வே கணேசன் கூறினார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பெரியார் வீதியில் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நகர செயலாளர் பரமகுரு தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மேலும் கூட்டத்திற்கு தமிழக தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு பேசிய போது திட்டக்குடி தொகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்தும் அதன் செயல்பாடு குறித்தும் விளக்கமளித்தார். இதனைத் தொடர்ந்து திட்டக்குடி தொகுதியில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பணிபுரியும் வகையில் தொழிற்சாலை அமைப்பதற்கு முயற்சிகள் எடுத்து வருவதாகவும் அதற்கு தற்போது சில தடைகள் இருப்பதாகவும் இதனை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கான பணிகளை நிறைவேற்றுவேன் என கூறினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் செங்குட்டுவன், பட்டூர் அமிர்தலிங்கம், கூட்டத்தில் நகர, ஒன்றிய, மாவட்ட, மாநில திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.